காலேஜ் ஃபார் விமன் மகளிர் கல்லூரியினுடைய ரேடியோ ஸ்டேஷனுடைய அதுவும் இருபதாவது ஆண்டு விழா நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்தமை நிர்வாகத்தினருக்கு நன்றி கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியிலே எங்களை எல்லாம் வரவேற்று உரையாற்றி அமர்ந்துள்ள நம்முடைய கல்லூரி முதல்வர் திருமதி டாக்டர் அர்ச்சனா பிரசாத் அவர்களே மற்றும் இந்த ரேடியோ ஹெட்டாக இருந்து செயல்பட்டு வரும் நம்முடைய டாக்டர் எஸ் அனுரேகா அவர்களே மற்றும் ஸ்டூடெண்ட் கோஆர்டினேட்டராக இருக்கக்கூடிய துர்கா லக்ஷ்மி அவர்களே, மிஸ் கவிதா அவர்களே மற்றும் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டுள்ள திரு உயர்திரு ஸ்ரீதரன் சார் உள்ளிட்ட அத்துணை மாணவிகளே, பெரியோர்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறை நண்பர்களே, இந்த சிஆர்எஸ் கம்யூனிட்டி ரேடியோ ஸ்டேஷன் பணியாற்றி வரும் மகாலட்சுமி அவர்களே, ஸ்ரீ கீர்த்தி அவர்களே மற்றும் சவுண்ட் இன்ஜினியர் சந்திரமோகன் உள்ளிட்ட அத்துணை பேர்களுக்கும் எனது அன்பான வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சியில் நான் கலந்து கொள்வதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். கடந்த முறை அமைச்சராக இருந்த போதும் இதே ரேடியோ ப்ரோக்ராமுக்கு தான் நான் இந்த கல்லூரியில் கலந்து கொண்டேன். ஆகவே இந்திய அளவில் ஒரு அட்டானமஸ் காலேஜில் இந்த ஒரு வாய்ப்பு நம்முடைய கல்லூரிக்கு தான் கிடைத்துள்ளது. நாங்கள் நல்ல முறையில் நடந்து வருகிறோம் என்று அந்த நீங்கள் காமிச்ச அந்த ப்ரெசன்டேஷனில் இருந்தது. மிக்க மகிழ்ச்சி. அது தமிழகத்தில் அமைந்துள்ளது, சென்னையிலே அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாமல் நம்முடைய கல்லூரி சென்னையில் உள்ள ஒரு சிறந்த கல்லூரிகளில் ஒரு மூன்றில் மூணாவது இடத்துல இருக்குன்னு நினைக்கிறேன். மூணில் ஒன்றுன்னு சொல்லலாம், மூணாவது இடம் இல்லை, ஸோ ஃபஸ்ட்டாக கூட இருக்கலாம். நான் விசாரித்த அளவில் அப்படி நம்ம காலேஜோடைய அந்த ஒரு சிறந்த தரமான கல்வி வழங்கப்பட்டு வருகிறது. மாணவிகளுக்கு எல்லா தரப்பிலும் வாய்ப்பு வழங்கப்படுகிறது. அதாவது வெறுமன புக்கு மட்டும் அல்ல, அந்த வெறும் அந்த க பாட சப்ஜெக்ட் ஓரியன்டாக மட்டும் அல்ல, எல்லா வகையிலும் மாணவர்களுக்கு வாய் மாணவிகளுக்கு வாய்ப்பு கொடு வழங்குவது என்பது, அப்படி ஒரு வாய்ப்பு கிடைப்பது நம்முடைய பெண்களுக்கு மிகவும் அரிதானதாகும். பொதுவாக பெண்களுக்கு வாய்ப்பே வழங்கப்பட மாட்டாது. ஆனால் வாய்ப்பு கிடைச்சி வழங்குறாங்கன்னா அதை நீங்கள் விட்டுவிடக்கூடாது. என்ன ஒரு வாய்ப்பு கிடைச்சாலும் சரி, நிச்சயமாக கொஞ்சம் கூட தயக்கமின்றி நான் நிச்சயமாக என்னால் முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையோடு எதனால் நம்ம எடுத்து செஞ்ச முன்னால் வரும்போது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் மென்மேலும் உயர முடியும். ஆகவே அப்படி நம்முடைய இந்த ஒரு ரேடியோ ஸ்டேஷன் வந்து இன்றைக்கி இருபதாவது ஆண்டு கொண்டாடி வருகிறது. அது அவங்க இப்போ அதில் காமிச்சாங்க எந்த அளவுக்கு நம்ம சமுதாயத்தோடு தேவை உள்ளோருக்கு யாருக்கெல்லாம் உதவி தேவைப்படுகிறது, யாருக்கு விழிப்புணர்வு தேவைப்படுகிறது, யாருக்கு நம்ம வந்து பயிற்சி கொடுக்கணும், இன்னும் அவர்களை மேம்படு சமுதாயத்தில் மேம்பாடு செய்ய வேண்டும், அவர்களுக்கு இந்த மாணவிகள் அந்த ரேடியோ ஸ்டேஷன் மூலம் உதவுவது, டிஸ்கஷன் வைக்கிறாங்க, விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடக்கிறாங்க. எதிர்கால மாணவ மாணவர்களுக்கு, அதாவது பள்ளி மாணவர்களுக்குரிய விழிப்புணர்வு, அவர்களுக்கு ஒரு என்ன சொல்கிறது மோட்டிவேஷன் பண்ணுறதுனாலும் சரி, இல்லை அவங்களுக்கு அந்த கல்வியில் கற்றுக்கிறதுக்குள்ள உதவி செய்வது என்று உங்களுடைய அந்த சமுதாய பணி விரிவான ஒரு பணியாக இருப்பதை நாம் அந்த காட்சியிலிருந்து தெரிந்து கொண்டோம். ஆக அந்த அளவுக்கு ஒரு சிறந்த ஒரு அமைப்பாக இருக்குது. மேடம் சொல்லும்போது இன்னொன்று சொன்னாங்க, நாங்கள் ஒரு சிறந்த ஆர்ஜே ரேடியோ ஜாக்கியை உருவாக்கி வருகிறோம், நல்ல ஒரு தரமான ப்ரொஃபஷனல் அந்த மீடியா ப்ரொஃபஷனல் உருவாக்கி வருகிறோம் என்று. அதுபோல் இதில் அத்துணை பேர் இதில் ஆவலோடு இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்தமாகவே நான் கூட யோசிச்சிருந்தேன் வரும்போது, மாணவிகள் மத்தியில் என்ன பேசலாம், சரி ஹெல்த் எடுத்து பேசலாமா, நியூட்ரிஷன் எடுத்து பேசலாமான்னு. ஆனால் அந்த ஒரு நீங்கள் இப்போ விளக்க அந்த படக்காட்சியில் பார்த்தபோது நீங்கள் ஆல்ரெடி இந்த ரேடியோ ஸ்டேஷனில் ஹெல்த்து பற்றி ஒரு அவேர்னஸ் கொடுக்குறீங்க, நியூட்ரிஷன் பற்றி அவேர்னஸ் கொடுக்குறீங்க, அரசு திட்டங்களை பற்றியெல்லாம் நிச்சயமாக இருக்கும். ஆகவே சமுதாயத்துக்கு என்ன தேவையோ, ஒரு ஏழை எளிய நடுத்தர சமுதாயத்திற்கு, ஒரு தேவையுள்ள சமுதாயத்திற்கு என்ன தேவை எல்லாமே நீங்கள் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க. அதனால் மக் நம்முடைய மாணவிகள் மத்தியில் நாம் அதை பேச வேண்டாம் என்று முடிவு செய்து கொண்டேன். ஏன்னா ஏற்கனவே பண்ணிகிட்டே இருக்கிறீங்களே, நிச்சயமாக எல்லா மாணவிகளும் எம்ஓபி வைஷ்ணவ காலேஜ் மல்லு மாணவிகள் அத்துணை பேரும் விழிப்புணர்வு பெற்ற அரிய தகவல்கள் அறிந்தவர்கள் அறிந்தவர்களாக இருப்பார்கள் என்பது என்னுடைய எண்ணம், என்னுடைய நம்பிக்கை.